இல்லை மாப்பிள்ள, இந்த வட்டம் மாலை போடலை. அதே மூணு வருஷம் போட்டாச்சு இல்லடா, பார்த்து செய்வோம். வீட்டில் பொம்பளை பிள்ளைய சூழ்நிலையும் சரியில்லாமல் இருக்குது. ஏற்கனவே மூணு வருஷமும் அந்த பிள்ளை படாத பாடுபட்டுருச்சுடா. மாலை ஓட்டிருந்த டயத்தில் அடுத்த வீட்டில் தங்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. நானும் புரிஞ்சுக்கிறணும்ல. சரி மாப்பிள்ள பாரு.
இந்த மூணு வருஷம் நீ எனக்குள்ளே இருந்த மென்சஸ் ஆனால் ஓ வீட்டில் வந்து தங்கிக்கிருவேன். அண்ணனுக்கு வேலை கிடச்சின்னு நீங்கள் வெளியூருக்கு போயிட்டீங்க. இது நாலாவது வருஷம் மாலை போடுறாரு. மென்சஸ் ஆனால் யார் வீட்டில் போய் தங்குறது? தெய்வத்தை சொல்லியும் குத்தம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரிலடி. ஆனால் பொம்பளைங்களுக்கு மட்டும் இந்த மென்சஸ்ன்னு ஒரு தீட்டை கொடுத்து சாமியை கூட நிம்மதியாக கும்பிட முடியல பார்த்தியா? சரி கௌசி, பக்கத்தில் வசந்தாக்கா இருக்குது, அது வீட்டில் தங்கிக்கலாமான்னு நான் கேட்டு பார்க்குறேன்.